வணக்கம். மறுபடியும் ஒரு கோல்டு தலையெடுத்திருக்கு. அது மாறுபட்ட ஒரு வைரஸ்ன்னு சொல்கிறாங்க. அது அதிகமாக போகாமல் நம்மளே காத்துக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்காக இந்த நுரையீரல், இந்த சைனஸ் எல்லாம், இங்கே இருக்கிற சைனஸ் அதிலெல்லாம் போய் தண்ணி தங்காமல், அதனால் ஒரு கஷ்டம் வராமல், மூக்கு, சைனஸ், நுரையீரல் இதோட இதை நம்ம நல்லபடியாக பராமரிக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னா முத்திரைகள் இருக்குது. ஒரு முத்திரை வந்து ஏற்கனவே பார்த்தோம், திருப்பியும் சொல்கிறேன், லிங்க முத்திரை. இது வந்து நம்மளுடைய நுரையீரலையோ கபம் வந்து தங்கி இருக்கும் பொழுது அதை காய வச்சிருது, ட்ரை ஆக்கிடுது, கபத்தை எடுத்துருது. அதனால் உடம்புல உஷ்ணத்தை உண்டாக்குது. இந்த முத்திரை வந்து நம்மளை வந்து இந்த கோல்டு வந்து அதிகப்படியாக நிமோனியா அந்த மாதிரிலாம் மாறாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவுது லிங்க முத்திரை. ரெண்டாவது முத்திரை வந்து பிராண முத்திரை. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, அப்போ என்ன பண்ண போகிறோம், சுண்டு விரலும் மோதிர விரலையும் கட்டை விரல் நுனியில் வச்சு இந்த மற்ற ரெண்டு விரலையும் நீட்டி இதை நீங்கள் தொடைக்கு மேலே வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் பிராண முத்திரை. இது நம்மளுக்கு உடனடியாக சக்தி கொடுக்குது. உடம்பு தொஞ்சி போய் நஞ்சு போய் இருக்கா, இந்த கோல்டில் சாப்பிட பிடிக்காது பசங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஆனால் அப்போ வந்து எனர்ஜி வேணுமே, பிராண முத்திரை பண்ணலாம். அப்புறம் வந்து அனகட்ட முத்ரான்னு இருக்குது. அனகட்டாங்கிறது ஹார்ட் சக்கரா தான் அனகட்ட சக்கரா. அனகட்ட முத்ரா அதையும் பண்ணாலும் நுரையீரல் விரிஞ்சு கொடுத்து நிறையா நல்லபடியாக ஆக்சிஜன் உள்ளார போய் வெளியில் வந்து நம்மளுடைய இம்யூனிட்டி பவரையும் இன்க்ரீஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியும் கொண்டு வந்து தரும். இதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை வந்து ரெண்டு கட்டை விரலையும் வச்சுக்கிறோம், இண்டெக்ஸ் ஃபிங்கரையும் தொட்டுக்குது, இந்த லிட்டில் ஃபிங்கரும் ஒன்று ஒன்று தொட்டுக்குது. ஓகே, சுண்டு விரலும் இது ஒண்டியும் இந்த நடுவிரல் வந்து இன்னொரு அந்த மோதிர விரலை சுற்றிக்குது. இவ்வளோதான். இதுதான் வந்து அனகட்ட சக்ரா முத்ரா, அதாவது இருதய சக்கர முத்திரை. இதை பண்ணி இந்த இருதயத்துக்கு நேராக வச்சுக்கிட்டா இருதயம் விரிஞ்சு கொடுத்து, இருதயமும் சரி நுரையீரலும் சரி விரிஞ்சு கொடுத்து நல்லா வேலை செஞ்சு நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. கடைசியாக இன்னொரு முத்திரை பார்க்கலாம். இந்த முத்திரைக்கு வந்து ரெண்டு விதமான பலன் இருக்குது. அது மூணு தோஷத்தையும் சரி பண்ணுது, சமப்படுத்துது. வாதம், பித்தம், கபம் ஆகிய மூணு தோஷத்தையும் சரிப்படுத்துது. அதே சமயம் நம்ம நினைச்சதை நிறைவேற்ற முத்திரை. இது பேர் சுரபி முத்திரை அல்லது காமதேனு முத்திரை. அந்த தெய்வலோக பசு இருக்குல்ல, காமதேனு, நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கும்ல, அந்த மாதிரி முத்திரை இது. ஏன்னா மூணு தோஷத்தையும் சரி பண்ணுது, அதுதான் மெயின். அதனால் இதுக்கு ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட், அதாவது நினைத்ததை நிறைவேற்ற முத்திரையும் சொல்லலாம். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறிக்கோள் வச்சுருக்கிறீங்களா, அந்த குறிக்கோளை வச்சுட்டு இந்த முத்திரையை வச்சு வேண்டுங்க கடவுள்கிட்ட, நீங்கள் நினைத்தது கட்டாயம் நிறைவேறும்.
நம்பிக்கையோட ஒரு சின்ன எதிர்மறை எண்ணம் கூட நடுவில் வராமல் வேண்டணும். அப்போ தான் இதெல்லாம் பலன் கிடைக்கும். சரி, இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சுண்டு விரலும் மோதிர விரலும் அடுத்தடுத்த கையோட ரெண்டு இப்படி சேருது. அதே மாதிரி நடுவிரல் ஒரு கையோட நடுவிரல் அடுத்த கையோட ஆட்காட்டி விரல் கூட சேருது. அவ்வளோதான், கிறிஸ் கிராஸு. அதுக்கப்புறம் கட்டை விரல் ரெண்டையும் இப்படியே தனியாக வச்சுக்கலாம். ரெண்டும் இங்கே சேர்ந்த மாதிரி வச்சாலும் சரி, பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கலாம். இந்த மூணு தோஷத்தையும் சரி பண்ணுறதால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நம்மளுடைய லங் கெப்பாசிட்டி, நுரையீரலோட அளவும் நல்லா பண்ணும், இருதயமும் நல்லா வேலை பண்ணும். சுரபி முத்திரை. ஸோ சுரபி முத்திரை, லிங்க முத்திரை, பிராண முத்திரை. ஸோ சொல்லிடுறேன். சுரபி முத்திரை பின்பக்கத்துலேருந்து போகலாமா? சுரபி முத்திரை, அதுக்கப்புறம் அனஹட்ட சக்கர முத்திரை, அதாவது இருதய சக்கர முத்திரை, அது பார்த்தோம். இதில் தான் வந்து ரெண்டு இது இப்படி ஒரு நடுவிரல் போயிட்டு அந்த ஒரு ஒரு மோதிர விரலையும் சுற்றி எடுத்து வந்துடுது. பாருங்கள், சுற்றியாச்சு. நடுவிரல் போய் அடுத்த கையோட மோதிர விரலை சுற்றிடுது. அப்புறம் சுண்டு விரல் ரெண்டும் சேர்ந்துருக்கு, ஆட்காட்டி விரல் சேர்ந்துருக்கு, கட்டை விரல் சேர்ந்துருக்கு. இதுதான் அன்னகட்ட சக்கர முத்ரா. இதை இருதயத்துக்கு நேராக வச்சு செய்யணும். அதுக்கப்புறம் இது இல்லாமல் நம்ம பார்த்தது வந்து லிங்க முத்திரை பார்த்தோம், பிராண முத்திரை பார்த்தோம். உடம்புல சக்தி வர்றதுக்கு பிராண முத்திரை, உடம்புல இருக்க அந்த கபம்லாம் போகிறதுக்கு லிங்க முத்திரை. இந்த நாலு முத்திரையும் சேர்ந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கி இந்த கோல்டுலேருந்து நம்ம வந்து விடுதலை ஆயிக்கலாம். வணக்கம்.